கரூர் அருகே மருத்துவர் நகர் பகுதியில் கனமழை பெய்து 2 நாட்களாக சாக்கடை கழிவு நீருடன் வீடு மற்றும் தெருவை சூழ்ந்துள்ள நீரை வெளியேற்றுவதற்கு அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் கரூர் ஈரோடு சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் போராட்டம். கரூர் மாவட்டம் தாந்தோன்றி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆண்டாள் கோவில் மேற்கு பஞ்சாயத்திற்குட்பட்ட மருத்துவர் நகர் பகுதியில் கரூரில் கடந்த 5 நாட்களாக பெய்த கனமழையில் அந்த நகர் பகுதியில் மழைநீர் வடியாததால், வசதி இல்லாததால் மழைநீர் மற்றும் சாக்கடை நீருடன் வீட்டிற்குள் புகுந்தும் தெருவை சூழ்ந்துள்ள நீரால் பொதுமக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். 2 நாட்களாகியும் அரசு அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யாமலும் நீரை வடிவதற்கு வழிவகை செய்யாமல் அலட்சியத்துடன் இருந்து வருவதால் அரசு அதிகாரிகளை கண்டித்தும் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து மழைநீர் மற்றும் கழிவு நீரை வெளியேற்றினால் மட்டுமே சாலை மறியல் போராட்டத்தை கைவிடுவதாக பொதுமக்கள் 1.5 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மழைநீர் கழிவு நீருடன் தேங்கி தெருவிற்குள் நிற்பதால் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் 2 நாட்களாக குடிப்பதற்கு தண்ணீர் கூட மற்றும் உறக்கம் இல்லாமல் இருப்பதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். 1.5 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெறும் சாலை மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது.
போட்டோ போட்டு அனுப்பிச்சு விட்டா தானே தெரியும்.
அதான் ப்ரெஸ்லேருந்து வந்திருக்காங்க.
மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள?
வீட்டுக்குள்ள தண்ணி நாத்தடிக்குது. வீட்டுக்குள்ள ஃபுல்லா பூந்துருச்சு. வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி.
எவ்வளோ நேரம் இருக்கும்?